சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து? யார் வழக்கு கொடுத்திருக்கா? கூப்பிடு.
நாட்டாயி அம்மா, இன்னைக்கு தான் அண்ணனே தம்பி மேல பஞ்சாயத்து.
ஓஹோ, அண்ணன் தம்பி பஞ்சாயத்தா? சரி கூப்பிடு.
மகேஷே மகேஷே மகேஷே.
வணக்கம் நாட்டாயி, நான் தான் மகேஷ்.
சொல்லு மகேஷ், என்ன உன் தம்பி மேலே புகார் கொடுத்திருக்கியா? என்ன பிரச்சனை? சொத்து பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? நில பிரச்சனையா? என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நாட்டாய் தீர்த்து வைக்கிறேன்.
நாட்டாயி அம்மா, இது சொத்து பிரச்சனைலாம் இல்லம்மா.
வேற என்ன? அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையா? என்னன்னு சொல்லு.
நாட்டாயம்மா, இது அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் இல்ல, இது காதல் பிரச்சனை.
என்னடா சொல்ற? காதல் பிரச்சனையா? என்ன உங்க ரெண்டு பேத்துக்குள்ள காதல் பிரச்சனை?
நாட்டையம்மா, நான் ஒரு பொண்ணை ரொம்ப நாளா காதலிச்சுட்டு வந்தேன். அந்த பொண்ணும் என்னை காதலிச்சிச்சு. ஆனா இப்ப என்னமோ என் தம்பி அந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்றான். எனக்கு ஒண்ணுமே புரியல நாட்டையம்மா. நீங்க தான் எப்படியாவது என்ன சேர்த்து வைக்கணும்.
நீயும் அந்த பொண்ணும் தான் காதலிக்கிறீங்கன்னு சொல்ற, அப்புறம் எப்படி உன் தம்பி குறுக்கால வருவான்? சரி அந்த பொண்ணை கூப்பிடு, என்னன்னு விசாரிச்சு புடுவோம் யார காதலிக்குதுன்னு. வணக்கம்மா, உன் பேர் என்ன? என் பேரு சொப்னா நாட்டாயி. ஏ சொப்னா, இங்க நிக்கிறான்ல இந்த மகேஷம் உனக்கு தெரியுமா தெரியாதா? நாட்டாயி, இவர் எனக்கு தெரியும். டெய்லி நான் காலேஜ் போறப்ப பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிப்பாரு எனக்காக. எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவாரு. நான் இவரை பாப்பேன், சிரிச்சிருக்கேன். இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதலிக்கிறேன், ஆனா இன்னும் நான் அவர்கிட்ட சொல்லல. என்ன மகேஷ் காதலிக்கிறீங்கன்னு சொன்ன, இன்னும் அந்த பிள்ளை உன்கிட்ட பேசினதில்லன்னு சொல்லுது.
ஆமா நாட்டாயி, நாங்க ரெண்டு பேரும் கண்ணாலே காதலிச்சிட்டு இருக்கோம். ஆனா நாங்க பேசினது இல்ல, சொல்லிக்கிட்டது இல்ல. ஆனா அவ என்ன லவ் பண்றான்னு எனக்கு தெரியும்.
சரி, இதுல உன் தம்பி என்ன ஊடாதுல வரான்? என்ன விஷயம்?
நாட்டாயிமா, அன்னைக்கு ஒரு நாள் சொப்னா போட்டோவை நான் வச்சு பார்த்துட்டு இருக்கும் போது அவன் என்கிட்ட வந்து சண்டை போட்டான். இது நான் லவ் பண்ற பொண்ணு, நீ எப்படி பாப்பேன்னு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதான் இங்க உங்கள்கிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
சரி உன் தம்பிய கூப்பிடு, என்னன்னு பேசி முடிச்சு விடுவோம்.
சுரேஷே சுரேஷே சுரேஷே.
வணக்கம் நாட்டாயம்மா, நான் தான் சுரேஷ்.
என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க?
ஆமா நாட்டாயம்மா, நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். நாட்டாயி, இந்த சோபனா என்னை தான் லவ் பண்ணுச்சு. ஆனா எங்க அண்ணன் வந்து இப்ப அவனை லவ் பண்ணுச்சுன்னு சொல்றான். என்னன்னு எனக்கு புரியல.
ஏ சோபனா, நீ இந்த சுரேஷ லவ் பண்ணியா? ஆமா, இவரை நான் லவ் பண்ணேன். இவரு என் காலேஜ் கிட்ட வருவாரு.
அப்ப நீ மகேஷ லவ் பண்ணியா சுரேஷ லவ் பண்ணியா? நாட்டாயி, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் யார லவ் பண்ணேன்னு எனக்கே தெரியல. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஐயையோ, இது என்னடா கொடுமை! இந்த நாட்டாய்க்கு வந்த சோதனை. இந்த பிரச்சனை எப்படி இந்த நாட்டாய் தீர்த்து வைப்பா? டேய், என்னடா இந்த அகால மர அலமேதுக்கு வந்த சோதனை? நீங்களோ ரெட்ட பிரிவீங்க, ரெண்டு பேரும் இந்த ஒரே பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த பொண்ணுக்கு யார காதலிச்சோனே தெரிய மாட்டேங்குது. இதுல நான் என்னத்த சொல்லி உங்களுக்கு தீர்ப்பு வழங்குறதுனே புரியலடா.
நாட்டாயம்மா, நான் தான் மூத்தவன். நான் தான் முதல்ல அந்த புள்ளைய பார்த்தேன். அந்த புள்ளையும் என்னதான் பார்த்துச்சு. இவன் ஊடால வந்து ஏதோ குழப்புறான். நீங்க தான் நல்ல தீர்வா சொல்லணும்.
நாட்டாயி, அந்த பொண்ணு ஒண்ணு இவனை தான் காதலிக்கிறேன்னு சொல்லல, அதுக்கே இப்ப குழப்பமா இருக்கு. என்னையும் தான் அந்த பொண்ணு பார்த்துச்சு, அதை நான் உறுதியா சொல்லுவேன்.
சரிடா, இதுக்கு வேற வழியே கிடையாது. ஒரே வழிதான். ஏதாவது பகிர்ந்துக்கிட்டீங்களா? ஏதாவது அடையாளம் இருக்கா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு தரேன் நாட்டாயி. ஏமா சோபனா, உனக்கு ஏதாவது அடையாளம் தெரியுதான்னு பாரு. நீ யார காதலிச்சேன்னு நல்லா பார்த்து சொல்லுமா. சரிங்க நாட்டாயி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கிட்ட போய் பார்த்துட்டு சொல்றேன். சரிம்மா, அந்த முகர கட்டைகளை உத்து பாரு, ஏதாவது தெரியுதான்னு கண்டுபிடி. நாட்டாயம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியல. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நான் பேசுனது கூட இல்ல, தூரமா இருந்து பார்த்திருக்கோம். என் ஃப்ரெண்டு கிட்ட தான் அவங்க பேசுவாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏண்டா ரெண்டு பேரும் காதலிக்கிறேன்னு நிக்கிறீங்க? ஆ? ஆம்பளை பிள்ளையா ஒரு நாளாவது தைரியமா நான் தான் காதலிக்கிறேன்னு சொன்னீங்களாடா? அதை சொல்லல ரெண்டு பேரும். ஆ? ஏமா சோபனா, உனக்கு கூட தெரியலையா? யாரு உன்ன பார்த்தா, யாரு உன்கிட்ட சிரிச்சா, அதெல்லாமா தெரியல. ஏதாவது ஒண்ணு நடந்திருக்குவேமா, சொல்லுமா.
நாட்டாயி, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கிட்ட போன் பேசுற மாதிரி பேசி நான் தான் சிவப்பு கலர்ல துணி போட்டு வர சொன்னேன். அது நடந்துச்சா இல்லையான்னு கேளுங்க நாட்டாயி.
என்னம்மா சோபனா, ஞாபகம் இருக்கா? உன்னை சிவப்பு கலர்ல துணி போட்டு வர சொன்னானாமே? ஆ, ஆமா நாட்டாயி, ஆமா ஞாபகம் இருக்கு. இவரு போன்ல பேசுற மாதிரி பேசினாரு. நாளைக்கு ரெட் கலர்ல Dress போட்டு வந்தா உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்னு சொன்னாரு. நான் கூட போட்டு வந்தேன்.
பாத்தீங்களா நாட்டாயி? அப்ப சோபனா என் ஆளுதான். இவன் தான் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கான்.
நாட்டாயி, நான் கூட கிரீட்டிங் கார்டு பூவெல்லாம் கொடுத்துருக்கேன் தெரியுமா? என்னை இப்படி ஏமாத்திட்டாளா இவ? இவ ஏதோ பொய் சொல்றா. என்கிட்ட இருந்து சாக்லேட்டு, பூவு, கிரீட்டிங் கார்டுலாம் வாங்கியிருக்கா.
என்னம்மா சோபனா, இவன் ஒரு கதை சொல்றான், உனக்கு ஏதாவது நினைவு இருக்கா? அவன்கிட்ட இருந்து எதை வாங்குனியா? நாட்டாயி, எனக்கு ஒண்ணும் அப்படி ஞாபகம் இல்லையே, இவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே.
டேய் பொய் சொல்லாதடா, அதான் சோபனா சொல்லிட்டால, நீலாம் அதெல்லாம் குடுக்கல, என் ஞாபகம் தான் அவளுக்கு இருக்கு. நீ என்ன மாதிரியே இருக்கவும் எனக்கு துரோகம் பண்ணலாம்னு நினைக்கிறடா.
நாட்டாயி, நான் சத்தியமா கொடுத்தேன் பூவு கிரீட்டிங் கார்டெல்லாம். இவளும் வாங்குனா அவ காலேஜ் கிட்ட வச்சு. இப்ப ஏதோ பொய் சொல்றா, இவ ஏதோ மயக்கி வச்சிருக்கான் இவன்.
டேய் சுரேஷ், அவ தான் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாளே, அவளுக்கு அந்த Dress போட்டு வர சொன்னது மட்டும் தான் ஞாபகம் இருந்திருக்கு. நீ பூவு கிரீட்டிங் கார்டு கொடுத்தெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு சொல்றா. இப்ப நம்ம என்னத்த செய்யறது சொல்லு? வேற ஏதாவது உன்கிட்ட ஆதாரம் இருந்தா சொல்லு, பேசுவோம்.
நாட்டாயம்மா, இப்ப அந்த சோபனா மாட்டிருக்க பைய கூட நான் கொடுத்தது தான் நாட்டாயம்மா. நான் தான் இந்த லவ்வர்ஸ் டேக்கு அவ ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து கிஃப்டா கொடுக்க சொன்னேன். அவ பாட்டி இருக்க பை என்னோட பை, நான் வாங்கி கொடுத்தது.
என்ன சோபனா சொல்றான்? அந்த பை யாரோடது? உன்னோடதா? என்ன இவன் சொல்றது உண்மையா? நாட்டையம்மா, அது வந்து அது வந்து என்ன இழுக்கிற? எதுவா இருந்தாலும் சொல்லு. நாட்டையம்மா, இது என் பையே இல்ல. என்னது, இது உன் பை இல்லையா? அப்ப யாரோட பையன் நீ மாட்டிட்டு வந்திருக்க? நாட்டையம்மா, இது என் தங்கச்சியோட பைய. உன் தங்கச்சி பையா? அவ யாரு? அவ பேர் என்ன? அவ பேரு சபானா. அவளோட பைய தான் நான் எடுத்துட்டு வந்தேன். சபானாவா? சரி, அவளை கூப்பிடுங்க.
சபானா சபானா சபானா.
அடியாத்தி, இது என்ன கூத்து? உன் தங்கச்சி நீயும் ரெட்ட பிறவியா? ஆமா, நானும் எங்க அக்காவும் ரெட்ட பிறவி. ஆமா நாட்டாயி, இவ வச்சிருந்த பேக்க தான் நான் எடுத்துட்டு வந்தேன். அடி சக்க, இப்பதான் கதை புரியுது. ரெண்டும் ரெட்ட பிறவிகளா இருந்துட்டு ரெண்டும் ரெண்ட காதலிச்சிட்டு கடைசியில குழம்பி போய் நிக்கிறீங்களா? அடே மகேஷ், சுரேஷ், சோபனா, சபானா, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்கவும் எவ்வளவு குழப்பம் வந்துருச்சு பாத்தீங்களா?
ஆமா நாட்டாயி, அப்ப நான் சபானா தான் காதலிச்சிருக்கேனா?
ஆமா, மகேஷ் சோபனாங்கிற அக்காவையும் சுரேஷ் சபானாங்கிற தங்கச்சியும் தான் காதலிச்சிருக்கீங்க. இந்த ரெட்டை பிறையா பிறந்தா இது ஒரு தொல்லை. யார் அண்ணன் யார் தம்பின்னு தெரியறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும் போல. இதுல நீங்களும் ரெட்டை பிறவி பிள்ளைங்களா நல்லா குழம்பி போனீங்க. முதல்ல காதலிச்சிட்டு சொல்லாம இருக்கிறது தான் தப்பு. ஆமா நாட்டாயி, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நான் பேசியிருக்கணும். நாட்டாயி, இவர் தான் எனக்கு கிரீட்டிங் கார்டு பூலாம் வாங்கி கொடுத்தாரு. நான் பேசினது இல்ல, ஆனா இவரை பார்த்திருக்கேன். இங்க பாரு பசங்களா பிள்ளைகளா, காதலிக்கிறது முக்கியம் இல்ல, தைரியமா வெளிப்படையா சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா இது மாதிரி குழப்பங்கள்லாம் வரும் காதல்ல. எதுவா இருந்தாலும் தைரியமா நேருக்கு நேரம் சொல்லிடணும், சரியா?
ஆ சரிங்க நாட்டாயி.
சரி, இப்போவாது கரெக்டா போய் ஜோடி ஜோடியா நின்னுங்க பாப்போம். ஆ, இப்பதான் பார்க்கவே நல்லா இருக்கு. ரெண்டு ஜோடி சந்தோஷமா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு வாழுங்க, சரியா? மக்களே, உங்களுக்கும் தான் பசங்களா பிள்ளைங்களா காதலிக்கிறது தப்பு இல்ல, சரியா? தைரியமா சொல்லி வீட்லயும் சீக்கிரம் சம்மதத்தை வாங்கி கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா வாழணும், சரியா? எப்படியோ இந்த நாட்டாய் இந்த தீர்ப்பை முடிச்சு வச்சுட்டேன், ரொம்ப சந்தோஷம். நாட்டாயோட தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா?
நாட்டாயி நாட்டாயி.
மக்களே, உங்க வீட்லயும் இப்படி ரெட்டை பிறவி இருந்து டெய்லி என்னென்னலாம் மாற்றங்கள் வருது சொல்லுங்க. எது எதுக்கெல்லாம் அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இந்த நாட்டாய் கிட்ட கேட்போம், சரியா? அடுத்த பஞ்சாயத்துல பாப்போம். டேய் சொம்புத்துக்கு கட்டுறா வண்டிய.